வணக்கம் Tamilnadu three sixty செய்திகள். சீர்காழி அருகே புத்தூரில் இலவச இருதய பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ முகாம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே புத்தூர் பாரத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி, சீர்காழி ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரி, நுகர்வோர் அமைப்பு, பத்திரிகையாளர் துறை நண்பர்கள் நலச்சங்கம் இணைந்து நடத்திய இலவச இருதய பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் புதிய சிறப்பு பரிசோதனையான இசிஜி, எக்கோ, இரத்த அழுத்தம், இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு மற்றும் பொது பரிசோதனைகளும் மருந்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டன. இம்முகாமில் நானூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் பாரத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் செயலாளர் திருமதி சுபா, சீனியர் தலைமை ஆசிரியர் ராஜேந்திரன், தலைமை ஆசிரியை சந்திரகலா, ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரியின் தாளாளர் டாக்டர் ஞானசேகரன், நுகர்வோர் அமைப்பின் பொறுப்பாளர் செந்தில், பத்திரிகையாளர் துறை நண்பர் நலச்சங்க பொறுப்பாளர் ரவிச்சந்திரன், நாங்கூர் பள்ளியின் முதுநிலை ஆசிரியர் சக்கரவர்த்தி, ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரியின் ஆசிரியைகள், புத்தூர் பாரத் மெட்ரிக் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu three sixty செய்திக்காக புத்தூரிலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.
Maybe we could go upstairs up into my room. Yeah, I like you, do you like me too? Maybe we could go upstairs up into my room. Stairs up into my room.